உளவுத்துறை கொடுத்த ரிப்போர்ட் ஒன்று சேர்ந்த அதிமுக annamalai அஸ்திரம் இறங்கியது. நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் திமுக கூட்டணி அனைத்து இடங்களையும் கைப்பற்றியது. அதிமுக தலைமையிலான கூட்டணி தோல்வியை தழுவியது. பாஜக தலைமையில் களமிறங்கிய கூட்டணி அதிமுகவை பல இடங்களில் பின்னுக்கு தள்ளியது. குறிப்பாக கொங்கு மண்டலம் மற்றும் தென் தமிழகத்தில் பாஜக மிகப்பெரிய சக்தியாக அதிமுகவை பின்னுக்கு தள்ளி முன்னேறியது. இந்த சூழலில்தான் உளவுத்துறை முதல்வர் ஸ்டாலினிடம் பரபரப்பு தகவல் ஒன்று கொண்டு சேர்த்திருக்கிறார்கள். அதில் நாடாளுமன்ற தேர்தலில் எதிர்க்கட்சிகள் பிரிந்திருந்த காரணத்தினால் மட்டுமே திமுக வெற்றி பெற்றது. குறிப்பாக அதிமுகவிற்கு இணையாக பாஜக, பாமக, அமமுக, ஓபிஎஸ் என வலுவாக போட்டியை கொடுத்து அதிமுகவை மூன்றாவது இடத்திற்கு தள்ளி இருக்கிறார்கள். இதே நேரத்தில் தற்போது மத்தியில் மீண்டும் பாஜக ஆட்சியை பிடித்திருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திமுகவை எதிர்கொள்ள பாஜக உதவி தேவை. அதே நேரத்தில் பாஜகவும் தனது பலத்தை நிரூபித்திருக்கிறது. யாரெல்லாம் பாஜகவை கிண்டல் செய்தார்களோ, குறிப்பாக முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் மகன் டெபாசிட் இழந்திருக்கிறார். எனவே இனி பாஜக தயவு இல்லாமல் வெற்றி பெறுவது கடினம். வட தமிழகத்தில் பாமகவும் தென் தமிழகத்தில் ஓபிஎஸ் மற்றும் தினகரன் இருந்தால் மட்டுமே வெற்றி என்ற நிலையை தற்போதைய அதிமுக மூத்த தலைவர்கள் உணர்ந்துள்ளனர். மேலும் வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் எடப்பாடி பழனிசாமியை முதல்வர் வேட்பாளராக முன்னிறுத்தாமல் தேர்தலை சந்திக்க முடிவு செய்திருக்கிறார்கள். அதிமுக பாஜக இடையே சமமாக இடங்களை பகிர்ந்து கொள்வது எனவும், பாஜக கூட்டணியில் இடம்பெற்றுள்ள கட்சிகளுக்கு பாஜகவும் அதிமுக கூட்டணியில் இடம்பெற்றுள்ள கட்சிகளுக்கு அதிமுகவும் இடங்களை பிரித்து கொடுப்பது எனவும் அதிமுக தலைவர்களும் பாஜக மூத்த தலைவர்களும் முடிவு செய்திருப்பதாக கூறப்படுகிறது. யார் முதல்வர் வேட்பாளர் என அறிவிக்காமல் தேர்தலை சந்தித்தால் அது annamalaiக்கு சாதகமாக செல்லும். அது வேண்டாம் என மறுத்திருப்பதுடன் அது பற்றி பேசக்கூடாது என உத்தரவு போட்டிருக்கிறார் edappadipalanisamy. ஆனால் எடப்பாடியின் இந்த முடிவு மீண்டும் திமுக ஆட்சிக்கு வரவே உதவும் என்பதால் அதிமுக தொண்டர்கள் முதல் பலர் அதிருப்தியில் இருக்கின்றனர். ஒருவேளை edappadipalanisamy இதற்கு சம்மதம் தெரிவிக்கவில்லை என்றால் வரும் நாட்களில் எடப்பாடி பழனிசாமியை அதிமுக பொதுச் செயலாளர் பொறுப்பில் இருந்து பொதுக்குழுவை கூட்டி நீக்கவும், அதன் பிறகு தொகுதிகளை பங்கீடு செய்து திமுகவை எதிர்க்கவும் முடிவு செய்திருக்கிறார்கள்.
எனவே எப்படியும் வரும் சட்டமன்ற தேர்தல் எளிதாக இருக்காது என்றும், கமல் அரசியலுக்கு வந்தபோது பிரித்த வாக்குகள் என்பது திமுகவிற்கு எதிரான வாக்குகள். ஆனால் vijay அரசியலுக்கு வந்தால் பிரிக்கப் போவது திமுகவிற்கு ஆதரவான வாக்குகள். எனவே சட்டமன்ற தேர்தலில் தற்போதே கவனம் செலுத்த வேண்டும் என உளவுத்துறை அறிக்கை கொடுத்திருக்கிறதா. திமுக தமிழக வரலாற்றில் தொடர்ந்து இரண்டு முறை ஆட்சிக்கு வந்தது கிடையாது. அதை இந்த முறை எப்படியாவது சாதிக்க வேண்டும் என களத்தில் தீவிரமாக இறங்க இருக்கிறதா திமுக தலைமை.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.